கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்துட்டு நடந்ததெல்லாம் நினச்சி சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க, சாப்பிடாம. அவங்க பாட்டி வந்துட்டு கஷ்டப்பட்டு அழுதுருப்பாங்களையா, அதையே யோசித்து பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ போல் ரேவதி வந்துட்டு கார்த்தியை பார்க்குறாங்க. பார்த்தது விறுவிறுன்னு ஒரு தட்டில் சாப்பாடு போட்டுட்டு எடுத்து கொண்டு வராங்க. கார்த்தி அதை பார்த்துட்டு அமைதியாகவே வந்துட்டு அந்த படியில் உட்காந்துக்கிட்டு அப்படியே கீழே குனிஞ்ச மணிக்கே உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு ரேவதி சொல்கிறாங்க, இந்த சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு தட்டை கொடுக்குறாங்க. அதை பார்த்தது கார்த்தி, எதுக்கு இது, எனக்கெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே பாரு, சொன்னால் கேளு, ஒழுங்காக சாப்பிடு, நீ இன்னைக்கு சாப்பிடலன்னு எனக்கு நல்லாவே தெரியும், போய் சாப்பிடு அப்படின்னு சொல்ல, வேணாங்க நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் யாரோ தானே, எதுக்கு வந்துட்டு அக்கறைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க என் மேலெல்லாம், எனக்கு வந்துட்டு சாப்பாடு தேவையில்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ரேவதி சொல்கிறாங்க, யாரோ நீங்கள் எதுக்கு நீங்களாக சொல்லிக்கிறீங்க, நீங்களே எங்கள் குடும்பத்தில் ஒருத்தங்க தான், நீங்கள் சாப்பிட்லனாலும் நாங்கள் அக்கறைப்படுவோம் தான் அப்படிங்க அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நான் தெரியாமல் ஒன்று கேட்குறேன், யாரோ ஒருத்தனை உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களை ஏற்றுக்கிட்டு சாப்பாடு கொடுக்குற அளவுக்கு இறங்கி வர்றீங்க, ஆனால் உங்கள் சொந்த பாட்டி அவங்க மேலே உங்களுக்கு யாருக்குமே இறக்கலைல, அவங்கள உங்களுக்கு கொஞ்சம் கூட பாவமாக பார்க்க தெரியல அப்படின்னு சொல்ல ரேவதி வந்துட்டு அமைதியாகவே இருக்காங்க. பாவங்க வயசானவங்க, இன்னைக்கு கோவில் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா, உங்கள் அம்மா முன்னாடி கை எடுத்து கும்பிட்டு நின்னாங்க, அதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் கூட மனசு இறங்கலை, எப்படி எப்படிலாம் உங்கள் அம்மா பேசுனாங்க தெரியுமா அப்படின்னு சொல்ல, இப்போ அதை பற்றியெல்லாம் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க, நீங்கள் சாப்பிடுங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, எப்படிங்க வந்துட்டு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி சொல்கிறீங்க, உங்களுக்கு உங்கள் பாட்டி தானே, நீங்கள் யாருமே ஏன் அவங்கள பற்றி நினைக்க மாட்டேங்கிங்க, பெத்த பையன் இனிமேல் உங்களுக்கு கிடையாது, புத்திர பாசத்தால் நீ கடைசி வரைக்கும் அனாதை பொணமாக தான் போவ, உன் பிள்ளைய நான் உன்னோட சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து வைக்கிறதா உங்களோட நியாயமா? நீங்களே நினச்சி பாருங்க, அவங்க எவ்வளோ வயசானவங்க, அப்படி இருந்து எல்லாம் முன்னாடி கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டாங்க, உங்கள் அம்மா கொஞ்சம் கூட அதை பற்றி யோசித்து கூட பார்க்கல. அது மட்டும் இல்லாமல் அவங்கள அவ்வளோ அசிங்கப்படுத்தினாங்க, அதை பார்த்து எனக்கே கஷ்டமாக இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்ல, ப்ளீஸ் சொன்னா கேளு, முடிஞ்சு போனதை பற்றி பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது, இங்கே யாருமே அதை ஏற்றுக்கிற மாதிரியும் கிடையாது, யாருமே அதை வந்துட்டு ஒரு பொருட்டாக கூட நினச்சிக்க மாட்டாங்க, ஏன்னா எங்கள் அம்மாவோட கோவம் அப்படி, எங்கள் அம்மாவை மீறி யாருமே எதுவுமே பண்ண மாட்டாங்க, நீ இவ்வளோ தூரம் பேசியே வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு அப்படியே டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. நல்லா இருக்குங்க உங்கள் நியாயம், உங்கள் அம்மா வந்துட்டு தண்டனை தான் கொடுத்துட்டு இருக்காங்க, 30 வருஷம் ஆச்சு அவங்க பிள்ளைய வந்துட்டு பார்க்க விடாமல் பேச விடாமல் அவங்க கூட சேர விடாமலாம் வச்சுருக்காங்க, அதுவே உங்களுக்கு கொடுக்குற பெரிய தண்டனை தானே, இப்போ கொஞ்சம் கூட அதை பொருட்படுத்தாமல் என்ன இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் ஏங்க அதை பற்றிலாம் நினச்சி கவலைப்படுறீங்க, நீங்களாம் அதை யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு அந்த திக்க திரும்பி, ஆமாம் நான் யோசிக்காமல் வேறு யார் வந்துட்டு யோசிப்பாங்க, எனக்கு தான் கவலையாக இருக்குது, ஏன்னா அது என் குடும்பம் தானே, என் பாட்டி தானே, என் பாட்டி தான் கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்ல, என்னங்க வாய்க்குள்ள ஏதோ முணங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த சாப்பாடை இங்கே வச்சுட்டு போ, நான் சாப்பிட்டுக்கிறேன், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், இந்த குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை நடந்து போயிடுச்சு, இனிமேல் அதை பற்றி வந்துட்டு பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா எங்கள் அம்மாவோட கோவத்தை பற்றி உங்களை விட எங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க ஒன்று வேணான்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோதான், கொஞ்சம் கூட மனசிறங்கி வரமாட்டாங்க. பார்த்தீங்கல்ல, நேற்று வந்துட்டு அப்பா பாட்டியை பற்றி நினச்சதுக்கே அவருக்கு வந்துட்டு எப்படியெல்லாம் வச விழுந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி தான் அவங்க மேலே அவ்வளோ கோவமாக இருக்காங்க. இனிமேலும் இதை பற்றி நீங்கள் பேசி உங்களை கஷ்டப்படுத்திக்காதீங்க, சுற்றி இருக்கவங்களையும் கஷ்டப்படுத்தாதீங்க, நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி தட்டை வச்சுட்டு அவங்க வந்துட்டு கிளம்பிட கார்த்தி வந்துட்டு ஒரு மாதிரி யோசனையில இருக்காங்க. அத்தடையத்தா இந்த அத்தையை திருத்தங்குளையும் நான் ஒரு வழியாயிடுவேன் போல், பாட்டி வேற பாவம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. வீடியோ இப்போ கொஞ்சம் போக போக இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஆனால் உண்மையே பாட்டி வந்துட்டு நேற்று சாமுண்டீஸ்வரி முன்னாடி கெஞ்சினப்பெல்லாம் எனக்கே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க மக வந்துட்டு கார்த்திகிட்ட கேட்பார்ல, எங்கள் அம்மாவை பார்த்தீங்களா, நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்கலங்கி அவர் பேசும்போது அவர் வந்துட்டு காமெடி பண்ணியே நான் பார்த்துட்டு ரொம்ப கொஞ்சம் சீரியஸாக பேசவும் எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதை நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.